கேரட்டு கொஞ்சி பச்சை மிளகா விலை போகுது
கரண்ட் கடும்பு மோஞ்சி பச்சை மிளகா எனக்கு விலை விலை கொடுத்தான் போய் கொண்டு ஓ
கூட வேண்டாங்க. என்ன காரணத்துக்காண்டி இதை தேசிக்காய் எவ்வளோ? தக்காளி பழம் எவ்வளோ இது அங்கண்டைக்கு புடலங்க கத்திரிக்காய் எவ்வளோ எவ்வளோ ஆகுது?
தக்காளி பழம் இப்பெல்லாம் கத்தரிக்காய் தான் கடும் விலை. கிலோ அறநூறுவா.
அறநூறுவா.
யாழ்ப்பாண தக்காளியா?
யாழ்ப்பாணம் எவ்வளோ இது?
எந்த ஒரு மனுஷனும் எதை எல்லாத்தையும் படிக்கலாம். எந்த துறையிலும் முழுக்க இவனாலும் கற்று முடிக்கலாம். அவனுக்கு
முடிக்கல அது. இங்கே எவ்வளோ ஆகுது இது? அதுவும் மிளகா, பீட்ரூட், முள்ளங்கி.
பீட்ரூட்.
பிரான்ஸ் இருந்தா பாப்பிடுறானே. ஆ ஆ ஆ
வாக்கு வந்து ஆயிரத்தி நூறு ஆயிரம் ரூபா போகுது கிலோ.
ம்
இந்த சைஸ் வந்து எழுநூறுவா இன்றைக்கு விலை.
மரக்கறி சந்தை சதுக்கம் சங்கானை. எவ்வளோ கீரை? இந்த தேங்காய் தான் பெரிய ஒரு பிரச்சனை அந்த யாழ்ப்பாணத்தில். ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். நான் இன்றைக்கு நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்கானை சங்கானை நகர பகுதிக்கு நான் வந்து நிற்கிறேன். இன்றைக்கு வந்து இந்த வீடியோவில் என்ன உங்களுக்கு வந்து காட்டப்படும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்கானை நகர பகுதி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு சுற்றி காட்டிட்டு, அது மட்டும் இல்லாமல் சங்கானை மரக்கறி சந்தை பகுதி எப்படி இருக்குது, இன்றைய நாளில் மரக்கறிகள் வந்து என்ன விலைகளில் வந்து விற்கிறார்கள் என்றதான் இந்த காணொலி வாயிலாக தரலாம்னு சொல்லி நினைக்கிறேன். யாராவது இந்த சேனலுக்கு வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இப்போ நான் நிற்கிற இடம் இந்த சங்கானை பஸ் தரிப்பிடத்துக்கிட்ட தான் நிற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பேக்கரிகள், நிறைய புடவை கடைகள், சாப்பாட்டு கடைகள்னு சொல்லி நிறைய கடைகள் இருக்குது. இங்கால பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாச்சி இருக்குது. இதுதான் வந்து இப்போ புதுசாக திறந்து வச்ச அம்மாச்சி பாரம்பரிய உணவகம் என்று சொல்லி இந்த கடை தான். இங்கே வந்து நல்ல உணவுகள் வந்து நல்ல தரமாக இருக்கும், அதை விட நல்ல மலிவாகவும் இருக்கும். நிறைய பேர் இருந்து உள்ளுக்கு இருந்து சாப்பிட்றாங்க. இந்த பக்கங்களில் வாழைப்பழ சந்தைகள் கடைகள் எல்லாம் இருக்குது. ஓகே, இதுதான் வந்து சங்கானை மரக்கறி சந்தை பகுதி. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் முன்னுக்கே வந்து இந்த பலசரக்கு கடைகள் எல்லாமே வந்து இருக்குது. இந்த ஞாயிற்றுக்கிழமையுடைய வழியில் கடைகள் எல்லாமே வந்து பூட்டி கிடக்கு. இங்கே பாருங்க, மரக்கறி சந்தை சதுக்கம் சங்கானைன்னு சொல்லி போட்டிருக்குது. நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் சின்னதாக அந்த விழிப்புணர்வு பெயிண்டிங் எல்லாம் பண்ணிக்காங்க பாருங்க. டெங்கு நோயிலிருந்து நம்மை பாதுகாக்கும் வழிமுறைகள்னு சொல்லி இது முதல்ல ஆரம்பத்தில் இந்த நோட்டீஸ் எல்லாம் கிடக்கு. அப்படியே இங்கால பகுதியான்னு பாருங்க. இது வந்து முன்னுக்கு தான் வந்து புதிய கட்டிடம் இருக்குது. ஆனால் பின்னுக்கு எல்லாமே இந்த பழைய கட்டிடம் தான் இருக்குது. இதை வந்து கீரை சந்தை பகுதிக்கு பாருங்க. கீரை கீரைகள் எல்லாம் இருக்குது. அப்படி இந்த நீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரை கருவேப்பிலை இந்த பக்கங்க. அண்ணா எவ்வளோ அண்ணா கீரை?
கீரை நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது ரூபா. லீக்ஸு
இது லீசில் ரொம்ப ரொம்ப ஐம்பது கட்டு ஐம்பது ரூபா.
ரொம்ப என்ன என்ன விற்கிறீங்க? கட்டு ஐம்பது ரூபா. இது எவ்வளோ?
இது முருக்கமில்ல நல்ல எல்லாம் ஐம்பது ரூபா கட்டு.
முருங்கையில் ஐம்பது ரூபா கட்டு. நீங்கள் இந்த இல வகையெல்லாம் விற்கிற இதெல்லாம் ரைட் ரைட். இது என்ன இது கருவேப்பிலை? என்ன கருவேப்பிலை எவ்வளோ?
கருவேப்பிலை கட்டு கட்டு ஐம்பது ரூபா, கிலோ ஒன்றா நூறுரூவா.
ஆ ரைட் ரைட் ரைட். கட்டு ஐம்பது ரூபா. உங்கள்கிட்ட என்ன மாதிரி பொன்னாங்கண்ணி எவ்வளோ? நூறுரூவா கட்டு. வேறு என்ன வைக்கிறீங்க? வெள்ளார எவ்வளோ? ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபா. இப்போ இதுதான் பிஸ்னஸ். Right right right. இங்காலையும் பாருங்க. அண்ணா என்ன மாதிரி கீரை உங்கள்கிட்ட? நூற்றி ஐம்பது ரூபா. இது பொன்னாங்கண்ணி நூறுரூவா. தேசிக்காய் என்ன கிலோவுக்கா?
கிலோ கிலோ முந்நூறு.
புளி என்ன விலை போகுது? புளியா இப்போ தட்டுப்பாடு என்ன எவ்வளோ இது?
பழைய அப்படி கிலோ அறுநூறு அறுநூறு அறுநூறு.
கிலோ அஞ்சூறுரூவா, அறநூறுவா. சரி சரி சரி. அப்படியே பாருங்க, சின்ன சின்னதாக அப்படியே எல்லா பக்கம் பக்கத்தில் கடைகள் எல்லாமே இருக்குது. நிறைய கடைகள் இருக்குது, கீரை கடைகள். இந்த பகுதியில் அவ்வளோ. ஆமாம்மா, தேங்காய் எவ்வளோ? தேங்காய் எவ்வளோ?
தேங்காய் இருநூறு தொண்ணூறு.
இருநூறுவாயோ?
இருநூற்றி தொண்ணூறு.
ஆ கிலோவா? கிலோ வந்து இருநூற்றி தொண்ணூறுவாயா பாருங்க. ஓகே தேங்காய் இங்காலையும் பாருங்க, இங்காலையும் கீரை இந்த இல வகைகள்லாம் வச்சு விற்கணும். ஆனால் உங்கள்கிட்ட எவ்வளோ தேங்காய்? கிலோ இருநூற்றி எண்பது ரூபாய் பாருங்க. எங்கே இல்லைன்னு இந்த அதிகமாக இந்த தேங்காய் தான் பெரிய ஒரு பிரச்சனை அந்த யாழ்ப்பாணத்தில். எல்லா இடமே கிலோ வந்து இருநூற்றி எண்பது ரூபா வந்து விற்கிறாங்க. ஏ பாருங்க. ஆ ஓகே. அந்த பக்கங்களில் கீரை கீரை வகைகள் வந்து விற்கிறாங்க. இந்த ஆள பக்கங்கள்லாம் பாருங்க மரக்கறிகள் வந்து விற்கிறாங்க. இங்கே பாருங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி இன்றைக்கு மரக்கறிகள் விலை போகுது?
எனக்கு விலை விலை கொடுத்தான் போய் கொண்டிருக்கு.
கூட இன்றைக்கு என்ன காரணத்துக்காண்டி?
ஓ, பச்சை விலை மழை பிரச்சனை, மழை தான் பிரச்சனை.
மழை தான் பிரச்சனை. எல்லா இடமும் இந்த மழை தான் பிரச்சனை. என்ன வந்து விவசாயிகளை நாசமாக்கி போட்டு போகுது.
எல்லாம் நம்ம தான் பிரச்சனை. ஓ,
சரி, இன்றைக்கு என்னென்ன விலை போகுது, என்னென்ன சொல்கிறீங்களா இருக்க மக்களுக்கு?
தேசிக்காய் தேசிக்காய் இருநூறுவா, தக்காளி பழம் நூற்றி இருபது ரூபா, எல்லாம் கிலோவா?
ஆ எல்லாமே கிலோ தானே என்ன? ஓகே. இது தேசிக்காய் எவ்வளோ?
இருநூறுவா கிலோ.
இருநூறுவா கிலோ தேசிக்காய்.
ஓ, தக்காளி பழம் நூறுரூவா.
ஓகே. தக்காளி பழம் எங்கே பழம் என்ன இது?
ஒரு யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் பழம் தான்.
ஓ, உருளைக்கிழங்கு இது வா வெளிநாட்டு கிழங்கு பாகிஸ்தான் பாகிஸ்தான்.
ரைட். உருளைக்கிழங்கு வெளிநாட்டு கிழங்கு எங்கே பாய்சானா? எவ்வளோ இது கிழங்கு இன்றைக்கு?
இல்லை இருநூறுவா.
இருநூறுவா. ரைட். வேறு என்ன வெங்காயம்
வெங்காயம் சின்ன வெங்காயம் விலை கூட, சின்ன வெங்காயம் விலை கூட.
எவ்வளோ? எவ்வளோ இன்றைக்கு?
இது வந்து எங்களோட லங்கா வெங்காயம்.
ஆ
இது வந்து இப்போ நூற்றி அறுபது ரூபா விற்கிறோம்.
நூற்றி அறுபது ரூபா கிலோ.
ம்,
ஓகே. அங்கெல்லாம் என்ன போகுது?
அங்கால இருநூறுவா. ஒரு விலை, ஒரு குவாலிட்டிக்கான ஒரு விலை தானே.
ஆ ரைட் ரைட். இது எவ்வளோ புடலங்க?
இப்போ இல்லைங்க முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா.
ம், கத்தரிக்காய் தான் கடும் விலை.
கத்திரிக்காய் எவ்வளோ? எவ்வளோ?
எவ்வளோ ஆகுது?
கிலோ அறநூறுவா.
அறநூறுவா. அறநூறுவா, அறநூற்றம்பது, எழுநூறு அதுக்கே நிற்குது என்ன?
அப்படிதான்.
ரைட் ரைட். மாதிரி உருளைக்கிழங்கு இது இது என்ன இது?
உங்கள் கணக்கு இருநூத்தி இருபது ரூபா.
நூறுலையா? இருநூற்றி இருபது.
ம்.
ரைட். கரெக்டு.
கரெக்ட் கடும் விலை.
என்ன விலை?
கரெக்ட் நம்ம விலை ஆயிரம் ரூபா.
எவ்வளோ?
ஒரு கிலோ ஆயிரம் ரூபா.
ரெண்டு அளவுல.
நம்மள ஹோஸ்டல். ம்.
ஓகே. இது என்ன இது? இது எங்க தக்காளி?
இதுவும் யாழ்ப்பாணம் தக்காளியா?
யாழ்ப்பாணம் எவ்வளோ இது?
தக்காளி நூற்றி இருபது ரூபா.
Right right right. இது போஞ்சி
போஞ்சி முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா போஞ்சி.
ம்.
Right right right. இது என்னது பச்சை மிளகா?
பச்சை மிளகா ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இருநூறுவா.
இஞ்சி எவ்வளோ ஆகுது? இது அதுவும் கடமையில இஞ்சி எவ்வளோ?
இஞ்சி இஞ்சி கடும் இல்லை. கிலோ வந்து ஆயிரத்தி நானூறுரூவா.
சரி.
ம்.
இது மிளகா?
மாலும் சாரி கரை கூட ஆயிரம் ரூபா கிலோ.
பீட்ரூட் எவ்வளோ அது?
பீட்ரூட் யாழ்ப்பாணம் பீட்ரூட் ம் முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா. பைத்தங்க எண்ணூறுரூவா.
பைத்தாங்க எண்ணூறுரூவா. என்ன
இப்போ நேற்று இருந்த விட இன்றைக்கு என்ன விலையெல்லாம் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா என்ன மாதிரி?
இல்லை, ஒரே மாதிரி தான் விலை, ஒரே விலை விலை.
ஒரே விலை தான் போகுது.
இந்த மழையால இந்த யாழ்ப்பாணம் சங்கானை மரக்கறன்னு மாதிரி இது
ம். இப்போ இந்த கத்திரிக்காயெல்லாம் இப்போ நூற்றம்பது ரூபாயில் விற்றது.
இது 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 ஓ
இப்போ இந்த மழையெல்லாம் இப்போ விலை கூட வந்துடுது.
அதான் அதான் மழை தான், மழை தான் பிரச்சனை, இயற்கை பிரச்சனை.
எல்லா இடம் அதான் பிரச்சனை. இங்கெல்லாம் இது இது இல்லையோ மீன் சந்தை பகுதி இல்லையோ இங்கே?
என்ன நீங்கள் அங்கே மார்க்கெட் அங்கே வெளியாட நியூ மார்க்கெட்.
அங்கால பக்கம்.
அதான் வலிகாமத்தில் நியூ மார்க்கெட் சங்கானை இந்த யாழ்ப்பாணத்தில் பெரிய மார்க்கெட்.
சரி சரி சரி.
இப்போ எங்களை சுடுவீரம் பெரிய கட்டியிருக்கு.
ஆ சரி சரி சரி. ஓகே, நன்றியா.
ஓகே, நன்றி நன்றி.
ஓகே, இங்கெல்லாம் பாருங்க.
ம்.
இங்கே அம்மம்மா அம்மாச்சி விற்கிறா. ஆ என்னம்மா உங்களோட வாழைக்காய் விலை சொல்லுங்க. ஐம்பது ரூபாயோ? பீட்ரூட் எவ்வளோ? பீட்ரூட் முந்நூறுரூவா. ரைட். உங்கள்கிட்ட பாவக்காய் கிடக்கு. எவ்வளோ பாவக்காய் உங்கள்கிட்ட? பாவக்காய் அஞ்சூறுரூவா. வேணும் உங்கள்கிட்ட கத்திரிக்காய் விலையோ? நானூறுரூவா. பரவாயில்ல, அங்கே அறநூறுவா, இங்கே நானூறுரூவா. இதே எவ்வளோ இது தாறு? வெங்காய தாறு நூற்றி ஐம்பது ரூபா கிலோ என்ன? ரைட்டா, நீங்கள் பிஸ்னஸை பாருங்க. ஆனால் இதே எவ்வளோ இது கிழங்கு? கிலோ அறநூறுவா. ராசவள்ளி. ஓ, வெளிநாட்டுக்காரெல்லாம் பார்ப்பேன், உங்களெல்லாம் பார்த்து பார்த்து லைக் பண்ணுவினம். சரி, பவடி பண்ண மாட்டினோம். பொம்பளை பிள்ளைகளெல்லாம் வியாபாரம் செய்யறா அதான் பாராட்டுவாங்க. இது எவ்வளோ அண்ணா முள்ளங்கி? நூறுரூவா கிலோ. இதெங்க தக்காளி? ஐயோ, யாழ்ப்பாணம் எவ்வளோ இது? நூற்றி இருபது ரூபா. எங்க
மாணிக்க
பிரான்ஸ் இருந்தால் பாப்பிட்றானே. ஆ ஆ ஆ அவன் ஆமா, அவன் எடுத்து பேச போறான் மகன். அப்ப இங்கே பாருங்க, தொடர்ச்சியா மரவள்ளி கிழங்கு. அண்ணா மரவள்ளி கிழங்கு எவ்வளோ? மரவள்ளி கிழங்கு ஆ முந்நூறுரூவா கிலோ. இருநூறுவா. இது விலையா மரவள்ளி கிழங்கும்? ஆமாட்டா, உருளைக்கிழங்கு இருநூறுவா, மரவள்ளி முந்நூறுரூவா. இங்கே பாருங்க, அப்படியே தொடர்ச்சியாக சந்தை பகுதியாக இதெல்லாமே வந்து பாருங்க. பழைய பழைய கட்டிடம் பாருங்க, பழைய தீராந்தியல் எல்லாம் இப்படி இருக்கு. இந்த இந்த கம்பம் அடிக்கிறதெல்லாம் இதெல்லாம் பழைய தீராந்தியல் இப்போவும் இருக்குது. ஐயா எல்லாம் தொடர்ச்சியாக இங்கே விலையெல்லாம் நாங்கள் ஏற்கனவே வந்து கேட்டுட்டோம். அதை பாருங்க.
அப்படியே தொடர்ச்சியாக இந்த மரக்கறிகள் தான் அப்படியே முழுக்க வைக்கிறாங்க. எவ்வளோ கோவா? எவ்வளோ உங்கள்ட்ட கோவா? ஆ, முந்நூற்றி ஐம்பது ரூபா. ரைட். கரெக்டு கால் கிலோ முந்நூறுரூவா. ஆமாம், உடம்புல அண்ணே கேரட்டும் கத்திரிக்காயும் தான் விலை என்ன? Right right right. இங்கே வேறுங்க, ஒரு சின்ன கடை தான். பரவாயில்ல, நிறைய சந்தை பகுதி இப்படி நீட்டுக்கு நிறைய கடைகளை வச்சு விற்கிறாங்க. இதை பக்கத்துலேயே பலசரக்கு பொருட்கள் எல்லாமே வந்து நாங்கள் வாங்கலாம். அப்படியே இங்கே உள்ளே போனால் இங்கே பகுதியில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா வாழைப்பழ கடை இருக்குது. இந்த பகுதி பாருங்க, எல்லாமே பழைய கட்டிடம் தான். இதுக்காக இருந்து வைக்கணும் வாழைப்பழ கடைகள். ஐயா எவ்வளோ வாழைப்பழங்கள் போகுது விலை கிலோ? கதலியா இதர நூற்றி இருபது. இதர வேறு என்ன இருக்கு உங்களுக்கு? கப்பல் இருக்கு, கப்பல் இருநூற்றி ஐம்பது ரூபா. ரைட். வேறு என்ன இருக்கு? அவ்வளோதான், மூணு தான், வேறு இல்லை. Right right. இதில் வேறுங்க இந்த மாம்பழங்கள், கொய்யாப்பழம், பலாம்பழம், அன்னாசி எல்லாம் வந்து பூச்சி இருக்கு. வேறுங்க ஐயா. ஐயா எவ்வளோ அன்னாசி? ஆ, கிலோ நானூறுரூவா. நல்ல பழம் தான், நானூறுரூவா. இது கொய்யாக்கா முந்நூற்றம்பது ரூபா. Right right. மாம்பழம் இதுவும் கிலோ தானே? இல்லை எவ்வளோ இது? ஆயிரம் எவ்வளோ மாம்பழம்? ஆமாடு, மாம்பழம் ஆயிரம் ரூபா. அண்ணா வெத்தில எவ்வளோ போகுது? வெத்தில
வெத்தில ஏழு ரூபா போடலாம்.
ஏழு ரூபா. என்ன ரெண்டு மூணு விலையில இருக்கா அப்படியா?
பெரிய வெத்திலனா ஏழு ஐம்பது, அது மற்ற நாலு ரூபா அஞ்சு ரூபா.
ஆ, நாலு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபா இருக்கு. இது சீவல் எவ்வளோ கிலோ?
கிலோ தொள்ளாயிரம் ரூபா.
தொள்ளாயிரம் ரூபா kilo. Right right right. Okay பாருங்க, இன்றைய நாளில் சீவல் தொள்ளாயிரம் ரூபா கிலோ வைக்கிறாங்க. வெத்திலையல் நாலு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபா, ஒவ்வொரு விலைகளுக்கு ஏற்ற மாதிரி விற்கிறாங்க. அண்ணா போயிலே எவ்வளோ? போயில
ஆ வாங்க சொல்லுங்க.
எவ்வளோ போயில?
கோயில பல விலையிலும் இருக்கு ஐயா.
ஆ
ஐம்பது ரூபா, நூறுரூவா, இருநூறுவா, முந்நூறுரூவா என்று பல விலையிலும் இருக்குது.
Right right. ஒரு போயிலுக்கு ஏற்ற மாதிரி என்ன?
கோயிலுக்கு ஏற்ற மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை போய் கொண்டு இருக்குது.
ம் ரைட் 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 ரைட்.
மற்ற சீவல் வந்து இதில் ரெண்டு விதம் இருக்கு. கொண்டு புது பாக்கு, கொண்டு பழைய பாக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ
பழைய பாக்கு வந்து ஆயிரத்தி நூறு ஆயிரம் ரூபா போகுது கிலோ.
ம்
புதுசு வந்து தொள்ளாயிரம் அப்படி போகுது சீவல்.
இது வெட்டு பாக்கும் அப்படித்தானோ?
வெட்டு பாக்கு இது புது பாக்கு, மற்ற பழைய பாக்கு இங்கே இருக்குது.
ஆ ரைட்டு.
இது வந்து ஆயிரத்தி இருநூறு.
என்ன என்ன புதிய பாக்கு பழைய பாக்குன்னா என்னது?
கொழும்பு பாக்கு ஊர் பாக்குன்னு இருக்குது. இஞ்சத்தை பாக்கு கொஞ்சம் புதுசாக இப்போ வந்த பாக்கு, அப்போ கொஞ்சம் புதுசாக இருக்கும்.
ஆ ஆ
இது வந்து பழமை வேண்ட கொழும்பு பாக்கு, அது ஆயிரத்தி இருநூறு கிலோ.
ரைட் ரைட்டு.
இது வந்து ஆயிரம் ரூபா அப்படி போகுது.
ஆ அப்படி போகுது. இப்போ வெத்தில வெத்தில என்ன மாதிரி
வெற்றிலையும் அப்படித்தான். வெற்றிலை வந்து இது சைஸு ஐயா. இந்த சைஸ் வந்து எழுநூறுரூவா இன்றைக்கு விலை.
ஒரு நூறு வரும், நூறு வெத்தில வருமா?
ஒரு ஒரு வெற்றிலை ஏழு ரூபா, நூறு வெற்றிலை எழுநூறுரூவா இந்தியா விலை.
ஆ
இது வந்து நானூறுரூவா சோடி இந்தியா விலை.
ஆ ரைட்
இது வந்து இருநூறுவா, நூற்றி ஐம்பது ரூபா அப்படி சைஸுக்கு ஏற்ற மாதிரி போகுதா.
அந்த சின்ன சின்ன இது இருக்கு, சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ம்
இப்போ இதெல்லாமே வந்து இங்கே தேம்பத்துலையா இலங்கையில யாழ்ப்பாணம் இங்கே பக்கம் தான்.
ஆ இதெல்லாம் இங்கே யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம் உற்பத்தி தான்.
Right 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 okay.
ம் பரவாயில்ல.
எப்படி பிஸ்னஸ் எல்லாம் அப்படி போகுது? ஓகே போகுதா?
ஆ
சந்தோஷம். அதான் எங்களுக்கு வேணும்.
அதுதான் அதுதான்.
ஒரு நாளைக்கு ஏதோ சிவியத்தை கொண்டு பிள்ளைகளை பார்த்து கொண்டு இழுக்கக்கூடிய மாதிரி இருந்தால் சரி என்ன?
ஆ சிறியதை கொண்டு போகணும், இருக்க வேணும். அதுதான்.
Right right right. அது என்ன வேலை தொழில் செய்யற மட்டும் இல்லை என்ன?
இல்லை இல்லை, எதென்றாலும் எந்த தொழில் என்றாலும் நேர்மையாக செய்து அதில் பக்தியோடு செய்ய வேணும் ஐயா.
என்ன தொழில் செய்தாலும் அதில் இஷ்டப்பட்டு செய்தா சரி.
இதுவும் தொழில் தானே, அதை தெய்வமாக மதிக்க வேணும் தொழிலை.
அதான் அதான் அதான்.
மற்றபடி இது அது கொண்டு பார்க்கக்கூடாது.
ம் நன்றியா.
ஏண்டா எல்லாம் தொழில் தானே. அவனவன் படிப்பை பொறுத்தது. அதாவது எந்த ஒரு மனுஷனும் இதை எல்லாத்தையும் படிக்கலாம். எந்த துறையிலும் முழுக்க இவனாலும் கற்று முடிக்கலாம். அவனுக்கு வயசும் பற்றா படிச்சுட்டே போகலாம்.
முடிக்கல, அது படிச்சா படிச்ச கொண்டே இருக்கலாம்.
அப்போ இதையும் ஒரு தான் முழுக்க படித்தவன் என்று உலகத்தில் இல்லை.
இல்லை அது சரியா.
அந்த ரூட்டு தான் எல்லாத்தையும் வாழ்க்கை.
நன்றியா நன்றியா.
ஆமாம்மா.
வழியா காய்ச்சி தானே.
ஆ
என்னடு Mathu Vlogs, Mathu Vlogs.
மது
இப்படி ஒரு ஃபோனை கையில் வச்சு இருப்பேன் என்கிட்ட ஃபோட்டோ இருக்கும்.
கண்டிப்பாக வளர்ந்து கிடக்க அந்த வளர்ச்சிக்கு மரியாதை வேண்டாம்.
சரி இங்கே
இணுவில்லை நீங்கள் இணுவில்லை.
ஆ இணுவில் இணுவில் சிவாமி அம்மன் கோயில் கன்சாடியா?
நான் இணுவு கஞ்சாமல் இல்லையா? ஓ அப்போ பஞ்சத்துக்கெல்லாம் வந்தீங்க.
ஆ ஆ வாங்க.
ஆ இல்லை காணுறீர்கள் உங்களை பெருசாக கஞ்சாமல் அடியோ.
நாங்கள் அங்கே கிழ அங்கே கிழக்கு அங்கே பக்கம் பாறையில் நான் இங்கே நாங்கள் வேலை இம்மங்கிற எங்கிட்ட வந்து இருக்கிறது.
நாங்கள் பின்னேரத்தில் நிற்கிறோம் நாங்கள். ஆ thank you. வேலை
ஃப்ரீ டைமில் இந்த வீடியோ யூடியூப்பில் வீடியோ எடுத்து போடுறது அவ்வளோ.
யூடியூப்ல. சரி சரி.
சரியா? நான் thanks sir.
ஆமாம்.
Okay right okay. இதுதான் பாருங்க சங்கானை சந்தை பகுதி. இப்படியே வெளியில் வந்தால் அதில் சின்னதாக ஐயா பாருங்க பாத்திர கடைகள் சின்னதாக இதில் வச்சு விற்கணும். அகப்பைகள், இந்த சுளகுகள் எல்லாம் வச்சு விற்கணும். இதுதான் வாழைப்பழ வாழைக்குலை சந்தை. பாருங்க ஒரு சின்னதாக ஒரு ஹோட்டல் போட்டு இதை தான் உழவர் சந்தை என்று போடுவாங்க. உழவர் சந்தை சங்கானை. இங்க பாருங்க இந்த வாழைக்குலை எல்லாம் அதில் வச்சிருக்கு.
அறுநூறுவா விற்க சொன்னா இப்போ உங்களுக்கு முந்நூறுரூவா போட்டேன்.
எல்லா வாழைக்குலையிலும் இருக்குது. இங்கெல்லாம் சின்ன சின்னதாக கடைகள் இருக்குது. அவ்வளோதான் கடை. இந்த இவ்வளோதான் கடை. ஓகே நாங்கள் அப்படியே போவோமா? இதில் பழக்கடைகள் இருக்குது. அடுத்ததாக மரக்கறி கடைகள் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரை கடைகள். கீரைகள் விற்கிற ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு பகுதி பகுதியாக இருக்குது. ஓகே அப்படியே வலிக்கிறோம் நாங்கள். அங்காலையும் கிடக்கு மரக்கடை கடை. ஒரு பகுதி பகுதியாக அப்படியே வச்சுக்காங்க. இங்கே அலம்பால தான் பழைய சந்தை பகுதிகள். இங்க பாருங்க இங்காலையும் இருக்குது. இந்த நெட்டுக்கு அப்படியே மரக்கறிகள்லாம் முழுக்க மரக்கறி கடையெல்லாம் இருக்குது. ஓகே அப்படி நாங்கள் கிளம்புவோம். இங்கெல்லாம் சின்ன சின்னதாக உடுப்பு கடைகள், பாட்டா கடைகள்னு சொல்லி சின்ன சின்னதாக கடைகள் இருக்குது. இந்த ஞாயிற்றுக்கிழமையுடைய முழுக்க கூட்டி தான் கிடக்குது. இங்கே பாருங்க எல்லா கடைகளும் பூட்டி தான் கிடக்கு. ஒரு சில பலசர கடைகள் மட்டும் முக்கியமான கடை வந்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு பெருநாளாம். பெருநாளுடைய அங்கே மாதகல் பண்டத்தரிப்பு அங்கே பக்கங்கள்லாம் அதிகமாக இந்த கடற்தொழிலுக்கெல்லாம் போக மாட்டாங்க. எல்லாம் கடையெல்லாம் பூட்டிட்டு கோயிலுக்கு போயிடுவாங்க. அந்த மாதகல்ல பெரிய ஒரு நேற்றைக்கு வான வேடிக்கைகள் வந்து இடம்பெற்றது. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாட்டு கொஸ்டின்லாம் சொல்கிறாங்க. பாருங்க, எல்லா கடையிலும் அதிகம் கடையெல்லாம் பூட்டி கிடக்கு. ஓகே, காலை வந்து பார்த்துருப்பீங்கள், சங்கானை மரக்கறி சந்தை பகுதி கொஞ்சம் மக்களுடைய வந்து போன போய் போன உடனே ஆசையாக கதைக்கிறாங்க. மனம் விட்டு அப்படியா கூப்பிட்டு கூப்பிட்டு காய்க்கிறாங்க. தம்பி எங்கே கதைக்க கதை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு காய்க்கிறாங்க. அந்தளவுக்கு ஒரு ஒரு நல்ல மனிதர்கள். ஓகே, காலை பிடிச்சி பண்ணிக்கிறேன்னு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பரவாயில்ல, லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு வீடியோ காட்டும் என்றதை வந்து சொல்லிக்கொண்டு இதோட இந்த காணொலி வந்து முடிக்கிறேன். இன்னொரு அழகான காணொலி வாயிலாக நான் உங்களோட வந்து சந்திக்கிறேன். ஓகே, டாட்டா, பாய் பாய்.